ஓம் பிரணவ ஜோதியிலே பேரருளாய் உதித்தவனே, பிறை சூடன் திருமகனே, மறை போற்றும் விநாயகனே, குரு பகவான் திருவருளை உனதருளால் நான் பாட திருவுளம் மலர்ந்தருள்வாய், துணை நின்றே காத்தருள்வாய். குரு பகவானே நினதடி சரணம், குறையாவளமே தருவாய் சரணம். குரு பகவானே பொன்னடி சரணம், குலம் காத்தருள்வாய் சரணம் சரணம். குரு பார்க்க கோடி நன்மை இது குவலகத்தோர் அறிந்திடுவார். அந்த அருள் பார்வை பதிந்திடவே உனதருளை வேண்டுகின்றோம். அறிவெனும் அஸ்திரத்தால் அற்புதங்கள் புரிந்தவனே, நின் பொற்பதங்கள் பணிகின்றோம், புகழ் தந்து எமக்கருள்வாய். நல்வாழ்வு எமக்கருள நாளும் உனை வேண்டுகின்றோம். குரு பகவானே பிரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். தேவர்களின் குருவாகி திருவருளை பொழிபவரே, அறியாமை இருளகற்றி அறிவொளியை ஏற்றிடுவாய். திவ்ய மந்திரமொலிக்க நாளும் தவம் புரிபவரே, மனித குலம் மகிழ்ந்திடவே மாற்றங்கள் தந்தருள்வாய். தீய சக்தி மறைந்தொழிய தூய சக்தி எழுந்தருள வேள்வித்தீ வளர்த்து விடியல்கள் தந்தருள்வாய். தோஷமெனும் துயர் களைந்து சந்தோஷம் தனையளித்து சமய சஞ்சீவியாக வந்து சக்திகள் தந்தருள்வாய். இந்திராணி துயர் துடைக்க இனிய உபதேசம் செய்தவரே, இந்நிலை தனை மாற்றி இன்பமிகு வாழ்வளிப்பாய். தடைகளை தகர்த்தெறிந்து அருட்குடையாய் நீயும் வந்து குரு பகவானே பிரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஆய கலைகள் அனைத்தும் அம்சமாய் பொருந்திடவே அனைத்துமே வசமாக அருட்கரம் காட்டிடுவாய். கல்வி அறிவும் ஞானமும் கனிந்திட அருள் புரிந்து மேதாவிலாசனாக்கி மேதினியில் வாழ வைப்பாய். திருமண தடை களைந்து மணவாழ்வை அருள் புரிந்து இல்லறம் செழித்தோங்க நல்லருள் புரிந்திடுவாய்.
குருவின்றி திருவில்லை உனதருளின்றி யாமில்லை, வரும் இடர்தனை களைந்து திருவுளம் மலர்ந்தருள்வாய். கிரகதோஷம் இருந்தாலும் கனிவுடன் களைந்திடுவாய், தீவினை காரணமாகினும் தகர்த்தே அகற்றிடுவாய். இம்மையும் மறுமையும் உனதருளால் சிறந்திடவே குரு பகவானே பிரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். பாமாலை சூட்டி உனை பணிகின்றோம் பகவானே, மனமெனும் படகினையே நற்பாதையில் செலுத்திடுவாய். பூமாலை சூட்டி உனை பணிகின்றோம் பகவானே, புத்தி எனும் சாரதியை சத்திய வழி நடத்திடுவாய். எங்கும் செல்வம் பெருகிடவே ஏற்றமிகு வாழ்வருளிடவே என்றும் எங்களை காத்தருள எப்பொழுதும் துணை வருவாய். அறிவாற்றலை தந்தெமை அரியணையில் அமர்த்திடுவாய், பேச்சாற்றல் தந்தெமை பார்ப்போற்றச் செய்திடுவாய். பேரு பதினாறும் பெற்று பெருமையுடன் நான் வாழ சீரோடு சிறப்பும் தந்து புகழோடு வாழ வைப்பாய். வளம் யாவும் தந்தருள வந்துதித்த வியாழனே குரு பகவானே பிரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். குரு பகவானே உந்தன் பார்வைக்கு ஈடுண்டோ, உனதருட்பார்வைக்கு ஈடிணை வேறுமுண்டோ? உனதருட்பார்வையே நல்மதியாகும், உனதருட்பார்வையே நிம்மதியாகும், உனதருட்பார்வையே தன்மதியாகும், உனதருட்பார்வையே நவநிதியுமாம். உனதருட்பார்வையே குறைகளை தீர்க்கும், உனதருட்பார்வையே தடைகளை போக்கும், உனதருட்பார்வையே வல்வினை தீர்க்கும், உனதருட்பார்வையே வேண்டும் யாவர்க்கும். உனதருட்பார்வையே அருள் ஞான பார்வையப்பா, அஞ்ஞான இருள் நீக்கி மெய்ஞானம் அருளும் தெய்வீக பார்வையப்பா. உன் பார்வையே மங்களமாம், உன் பார்வையே மகோன்னதமாம், உன் பார்வையே மகத்துவம் பல புரிந்து மேன்மைகளை தந்திடுமாம். உனதருட்பார்வைக்கென்றே அனைவரும் தவமிருக்க குரு பகவானே பிரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய்.
தேவர்களின் குருவாகி திருவருளை பொழிபவரே, அறியாமை இருளகற்றி அறிவொளியை ஏற்றிடுவாய். வாட்டும் பிணி தாக்குதலை விரட்டும் வல்லமை கொண்டவரே, கருணை விழி பார்வையிலே களைந்திடுவாய் பிணிகளையே. மனித குலம் மகிழ்ந்திடவே மாற்றங்கள் தந்தருள்வாய், மனித நேயத்தை தந்து மனித குலம் காத்தருள்வாய். ஆணவம் என்னும் மத யானை அணுகியே தாக்கிடாமல் அங்குசத்தை அருளிடுவாய், அனைவரையும் காத்தருள்வாய். பிள்ளைகள் செய்யும் பெரும் தவறு பெற்றவர் பொறுப்பது இயல்பல்லவோ, தவறுகளை பொறுத்தருள்வாய், தயவுடனே காத்தருள்வாய். அசுரசக்தி அழிந்தொழிய அமரர்கள் பணிந்திருக்க குரு பகவானே பிருகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். எங்கும் அமைதி தந்திடவே இயக்கம் மீண்டும் தொடர்ந்திடவே மயக்கும் மாயை விலகிடவே காத்தருள்வாய் காத்தருள்வாய். கரும பூமி இதுவல்லவா, காணும் காட்சி கனவல்லவா, கனவிலும் தீமைகள் வரவேண்டாம் காத்தருள்வாய் காத்தருள்வாய். மேகம் மழையினை பொழிவது போல் நாளும் கருணை பொழிபவரே, நல்மார்க்கம் தந்து அருள் புரிந்தே காத்தருள்வாய் காத்தருள்வாய். தேவர்களுக்கு துணை நின்று நாளும் அவர்களை காப்பவரே, மனதில் நிறுத்தி போற்றுகிறோம் காத்தருள்வாய் காத்தருள்வாய். மானிடப் பிறவியே உயர்பிறவி மனம் கலங்கிட விடலாமோ, மனக்கவலை மாற்றிடுவாய் காத்தருள்வாய் காத்தருள்வாய். அசுரசக்தி அழிப்பவரே ஆகம நெறிகள் உரைப்பவரே, குரு பகவானே பிருகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். கலியின் கொடுமை நீங்கிடவே கலக்கம் யாவும் விலகிடவே அறிவு கூர்மை உடையவரே பரிவு கொண்டு காத்தருள்வாய். தேக்க நிலை மாறிடவே தாக்கம் யாவும் விலகிடவே ஊக்கம் அளித்தே அருள் புரிவாய், ஆக்கம் அளித்தெமை காத்தருள்வாய். இரக்கம் எனும் அமுதினையே எங்கும் பரவிடச் செய்திடுவாய், நஞ்சினை கக்கும் தீவினையே நானிலமெங்கும் நீக்கிடுவாய். குருவே உந்தன் அருளாலே குற்றங்கள் யாவும் தொலைந்திடுமே, மாறா துன்பங்கள் ஆனாலும் உன் பேரருளாலே விலகிடுமே. குரு பகவானே உன் பெயர்ச்சியிலே மறுமலர்ச்சியை தந்தே அருள் புரிவாய், உன் இடப்பெயர்ச்சியில் அனைவருக்கும் மன மகிழ்ச்சியை கனிந்தருள் புரிந்திடப்பா.
ஆறா துன்பம் மறைந்திடவும் ஆனந்தம் நெஞ்சில் நிறைந்திடவும் குரு பகவானே ப்ரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். யோகபலம் செழித்திட தேகபலம் நிலைத்திட குரு பகவானே ப்ரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். கல்வி அறிவு வளர்ந்திட கலைகளில் சிறந்திட குரு பகவானே ப்ரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். தனதானியம் தழைத்திட பொன்பொருள் வளர்ந்திட குரு பகவானே ப்ரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். மணவாழ்வு மலர்ந்திட மழலைகள் தவழ்ந்திட குரு பகவானே ப்ரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். வழக்கில் வெற்றி அடைந்திட வாழ்வில் இன்பம் திளைத்திட குரு பகவானே ப்ரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஆத்ம ஞானம் பெருகிட அரசபோகம் பெற்றிட குரு பகவானே ப்ரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். குரு பகவானே ப்ரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். குரு பகவானே ப்ரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய்.